செய்தியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அஹ், மதுரை டயசிஸ், மதுரை ராம்நாத் டயசிஸில் உள்ள பசுமலையில் உள்ள அஹ், இடம் நான்கு ஏக்கர் நாலு புள்ளி ஜீரோ ஐந்து acre, Thiruparankundram village, survey number முப்பத்தி ஆறு பார் ரெண்டு ஏ. ஏன்னா அரசு புறம்போக்கு இடம் இது. மதுரை அமெரிக்க நிர்வாகம் என்கின்ற நிர்வாகத்தோடு இருக்கிறது. இந்த இடத்தை உடனடியாக காலி செய்து கொடுக்க வேண்டும். அதில் உள்ள கட்டடங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இடத்தை அரசுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி தாசில்தார் திருப்பரங்குன்றம் அவர்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கார். அந்த நோட்டீஸை நான் உங்களுக்கு சைட் ஸ்கிரீனில் காட்டுகிறேன். இதில் ஏழு கடைகள், எட்டு வீடுகள், மாணவர் விடுதி, காலி இடம் ஆக்கிரமிப்பு, இவைகளை உடனடியாக நீக்க சொல்லி, அஹ், ஒப்படைக்க சொல்லி, அரசிடம் ஒப்படைக்க சொல்லி ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருக்கிறார்கள். இது இதில் நிறைய இடம் விற்றிருக்கிறார்கள். நிறைய அதில் காம்ப்ளெக்ஸ் இருக்கிறது, அதில் என்ன நம்ம அந்த ஹோம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்னொரு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு அதுக்கு ஒன்றுக்கு சேல் டீடு போட்டிருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது. இவை அனைத்தையும் நான்கு புள்ளி ஜீரோ ஐந்து ஏக்கரை தமிழ்நாடு அரசுக்கு ஒப்படைக்க வேண்டும். ஏழு தினங்களுக்குள், அதாவது இருபத்தி ஆறுலேருந்து ஏழு தினங்களுக்குள் ஒப்படைக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இப்படி ஒவ்வொன்றன் பின் ஒன்றாக அடிமேல் அடி நம்முடைய சிஎஸ்ஐடிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதுல எல்லாரும் என்ன ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்னா, ஊழலுக்கு துணை போகக்கூடாது, ஊழலை எதிர்க்க வேண்டும். விசேஷமாக நம்முடைய திருமண சொத்துக்கள் ஒரு இஞ்சி, ஒரு இம்மி கூட கைமாற்றப்படக்கூடாது. லீஸு கொடுக்கக்கூடாது, கிரயம் கொடுக்கக்கூடாது. இதுதான் நம்ம சிஎஸ்ஐடி சட்டத்திலையும் டிடிடி சட்டத்திலையும் இருக்கிறது. இதை மீட்டெடுப்பதற்கு தான் ஆன்மீக அணியை உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே நாம் எல்லாரும் ஒன்றுபட வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கிறோம். இருபத்தைந்து திருமண்டத்தில் இந்த ஆன்மீக அணி சிஎஸ்சிடிஏ டிடிடி ஆன்மீக அணி ஸ்பிரிச்சுவல் விங்கோடு நீங்கள் இணையுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு டயசிஸ்லையும் தலைவர், செயலாளர், பொருளாளர், அஹ், வழக்கறிஞர் பிரிவு மற்றும் IT wing பிரிவு, இவ்வளவு செயலாளர்களை நாம் ஏற்படுத்தி நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு ஒரு விங் உருவாக்க வேண்டும். அப்போ இருபத்தைந்து பேரும் இத்தனை நிர்வாகத்தோடு இருக்கும் பொழுது இ- அங்கு எங்கு ஒரு சின்ன இடம் நீங்கள் லீஸுக்கோ கடைக்கோ வாடகைக்கோ ஏதாவது ஒன்று கொடுக்கிற பார்த்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை ஒருவருக்கொருவர் தெரிவித்து இந்த சமூக வலைதளம் மூலம் தெரிவிக்க வேண்டும். இது மாத்திரமல்ல, நாம் எல்லாரும் புகார் கொடுக்க வேண்டும். இதில் யார் கொடுக்கலாம்? இந்த சிஎஸ்ஐடிஏல உரிமையாளர் யார், டிடிடிஏல உரிமையாளர் யார் என்று சொன்னால், இது வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனி கிடையாது, நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனி. ப்ராஃபிட்டபிள் கம்பெனியில் பங்குதாரர், ஷேர் ஹோல்டர் உண்டு. ஆனால் இதில் வந்து பெனிஃபிஷரிஸ், அதாவது நம்ம காணிக்கை கட்டுறோம் பாருங்க, சங்க காணிக்கை வருஷம் வருஷம் கட்டுறோம்ல, இது வந்து நம்ம ஒரு பங்குதாரர் போல தான். அப்போ இந்த இடங்களுக்கு, இந்த சொத்துக்களுக்கு அனைத்துக்கும் உரிமையாளர் யாரு? ஷேர் ஹோல்டர். ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறது.